ஹாய் காய்ஸ், நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா, gujaratல gandhi அவர்கள் தங்கியிருந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து gandhi அவங்களோட ஆசிரமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது பேர் வந்து சபர்மதி ஆசிரமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காந்தியடிகள் வந்து இங்கே தான் தங்கியிருந்ததாகவும், அவங்க ஒய்ஃபு அவங்க எல்லாருமே இங்கே தான் இருந்ததாகவும், இங்கேருந்து தான் தண்டி யாத்திரைக்கு போனாங்க அப்படின்னு சொல்லப்படுது. வாங்க நம்ம போய் பார்க்கலாம். இது வந்து அங்கே அந்த ஆசிரமத்தாண்ட ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்துல ஒரு மயில் இருக்கு. அது யாராச்சும் வந்தாலுமே அங்கிருந்து போகாம அப்படியே இருக்கு. இது வந்து அந்த ஆசிரமம் பேக் சைடு. இது ஃப்ரண்ட் வியூ. அந்த இடத்துல வந்து gandhi அவர்களோட சிலை இருக்கு. கஸ்தூரிபா ரூம், அவங்க ரூம் வந்து பார்க்கலாம். ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. சேம் அதே மாதிரி அப்பத்துல இருந்த மாதிரியே இருக்கு. அப்புறம் கெஸ்ட் ரூம் பார்க்கலாம். கெஸ்ட் ரூமும் அதே மாதிரி யாராச்சும் வந்தாங்கன்னா தங்குறதுக்காகவே அதுக்குன்னு தனியாக ரூம் வச்சிருந்துருக்காங்க. அந்த ரூமுமே பாருங்க. இதுதான் சபர்மதி ஆசிரமம். இது வந்து ரிவர், சபர்மதி ரிவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த ரிவர் வந்து அவங்களோட வாழ்க்கை சிறையிலோ இல்லைன்னா கல்லறையில தான் முடிச்சுப்பாங்க அப்படின்ட்டு அவங்க நம்பினாங்க. அதனால வந்து சிறைக்கும் கல்லறைக்கும் சபர்மதி ஆற்றுக்கும் இடையில அந்த காந்திஜி ஆசிரமம் இருக்கு. இந்த பொருட்கள் எல்லாமே அப்ப அவர் யூஸ் பண்ண பொருட்கள். இது எல்லாமே மியூசியத்துல வச்சு பராமரிக்கிறாங்க அவங்க. அப்போ யூஸ் பண்ண அந்த paper cutter, spoons, fork spoon, கண்ணாடி, அவர் யூஸ் பண்ண கண்ணாடி, பிளேட்ஸு, பவுல்ஸு எல்லாமே வந்து மியூசியத்தில் வச்சுருக்காங்க. நீங்கள் எப்பயாச்சும் இந்த ஊருக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காந்திஜி ஆசிரமத்தை விசிட் பண்ணிட்டு போங்க. காந்திஜி அவர்களை பிரிட்டிஷ்காரங்க 1948இல் படுகொலை செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா அவரால் திரும்பி வர முடியாமல் போயிடுச்சு. 23இல் பிரதமர் நேரு அவங்களால இந்த இது ஆசிரமம் வந்து சீரமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது அவங்களால.
இது எல்லாமே அப்போ அவங்க யூஸ் பண்ண பொருள், அந்த வரைபடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அப்போது நேரு அவங்க கூட எடுத்துக்கிட்ட புகைப்படம்லாம் இருக்குது. பழங்காலத்து புகைப்படம் எல்லாமே சேகரித்து வச்சுருக்காங்க. இது அந்த ஆசிரமத்தோட காரிடார் ஃபுல்லாகவே. இது போன்ற வரலாறு மிக்க video தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். Bye bye, thank you.